மு. ஷகிலா, இடைநிலை ஆசிரியர், நகராட்சி தொடக்கப்பள்ளி, ஜே கே கே சுந்தரம் நகர், குமராபாளையம், பள்ளிபாளையம் ஒன்றியம், நாமக்கல் மாவட்டம். இணையவழி கல்வி வானொலி W W W dot online kalvi radio dot com பற்றிய எனது அனுபவம். தொடக்க கல்வியில் தங்கள் பெயரை கூட சொல்ல தயங்கும் மாணவர்களை இந்த இணையவழி கல்வி வானொலியில் குரல் பதிவுகளை அனுப்புவதன் மூலம் மாணவர்கள் நல்ல பேச்சு ஆற்றலும் வாசிப்பு திறனும் பெறுகின்றனர். இணையவழி கல்வி வானொலியால் தொடக்க கல்வி மாணவர்கள் தங்கள் வகுப்பிற்குரிய திறன்களை பெறுவது மட்டுமின்றி தலைவர்கள், விஞ்ஞானிகள் போன்ற பொதுவான விஷயங்களையும் தொடக்க கல்வியிலேயே தெரிந்து கொள்கின்றனர். இணையவழி கல்வி வானொலியில் மாணவர்கள் தங்கள் குரல் பதிவுகளை அனுப்பி திரும்ப தாங்களே கேட்கும் போது மிகுந்த மகிழ்ச்சியையும் அடைகின்றனர். இணையவழி கல்வி வானொலி மாணவர்களின் பேச்சாற்றல் மற்றும் வாசிப்பு திறனை வலுப்படுத்துவது மட்டுமின்றி அவர்களது கற்பனை திறன், வரைதல் திறன், எழுதுதல் திறன் போன்ற எண்ணற்ற திறன்களை வளர்வதற்கு பெரும் வழிகாட்டியாக இருந்து வருகிறது. அரசு பள்ளி ஆசிரியர்களின் கூட்டு முயற்சியான இணையவழி கல்வி வானொலிக்கு எனது பள்ளியின் சார்பாகவும் எனது மாணவர்கள் சார்பாகவும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். Thanks to online Kalvi radio team.